Good morning friends. இன்றைக்கி வாழைப்பழத்தோல்லேருந்து நம்ம செடிகளுக்கு ஒரு கரைசல் பண்ணலாம் வாங்க. வீட்டில் வாழைப்பழத்தோலை பத்திரமா எடுத்து வச்சுப்பேங்க. இது வந்து செடிகளுக்கு ரொம்ப நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்குது. இதில் பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீஷியம், கால்சியம் இதெல்லாம் இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் செடிகளுக்கு இது கொடுக்குது. இதெல்லாம் கொடுக்கறதுனால நம்ம செடிகள் நல்லா செழித்து வளர்ந்து நல்லா பூ காய்ன்னு நல்லா செடி நல்லா செழிப்பாக இருக்குங்க. இதுக்கு வாழைப்பழத்தோலை எடுத்து வச்சுக்கிட்டு எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, 2 பழத்து தோல் இருந்தாலும் கூட பரவாயில்ல, நீங்கள் அன்னன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை தண்ணியில் ஊற வச்சு 2 நாளைக்கு ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி நம்ம ஜஸ்ட் ஊற்ற வேண்டியதுதான். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தடில் நம்ம இதை கொதிக்க வச்சு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அதை ஆறுனதுக்கப்புறம் அதை செடிகளுக்கு. இன்னொரு முறை கூட இருக்குங்க. இது கூட தண்ணிக்கு பதிலாக வினிகரை கலந்து ஊற வச்சு 2 நாளுக்கு அப்புறம் அதை வடிகட்டி அதுக்கு 1:1 தண்ணி கலந்து நம்ம அதை செடிகளுக்கு அடிக்கலாம். அது வந்து ஆசிட் லவ்விங் பிளான்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை செடிகளுக்கு ஊற்றிட்டு இந்த தோல்களை உரத்துக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.